அனைவரையும் எங்கள் LittleTykes சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம் கதை ஆரம்பிக்கும் இடம் ஒரு அழகான அமைதியான அற்புதமான காடு. ஆம், இன்று நம் கதைக்களம் அந்த அடர்ந்த காடுதான். இது ஒரு ரம்யமான காட்சி. அழகிய புள்ளி மான்கள் தங்கள் பசிக்கு புல்லை சுவைத்து கொண்டு அமைதியாக மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு புறம் ஒரு பெரிய மான் நிதானமாக அமர்ந்து தன் உணவை சுவைக்கிறது. இன்னும் பல மான்கள் ஒரு நீரோடையில் நீர் அருந்திக் கொண்டிருக்கிறது. இனிமையான அந்த காட்சியிலிருந்து சற்று திரும்பினால் ஒரு ஒற்றை மான் அதே நீரோடையின் இன்னொரு புறம் மரத்தடியில் நீரை குடித்துவிட்டு மெதுவாக நகர்கிறது. தாகத்திற்கு நீர் அருந்திய அந்த மான் நகர்ந்த அடுத்த நொடி ஓட ஆரம்பித்தது. பதட்டத்தோடு ஓடுகிறது மான். அவ்வப்போது திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடுகிறது மான். அங்கே ஒரு வேடன் குறிவைத்துக் கொண்டிருக்கிறான். அதிலே அகப்பட்டு விடக்கூடாது என்று பதறி பதறி ஓடுகிறது மான். ஓட முடியாமல் பயத்தில் உறைந்து நின்றது அந்த மான். இன்னும் கொஞ்ச தூரத்தில் தான் அந்த பெரும் காடு உள்ளது. காட்டுக்குள்ளே ஓடிவிட்டால் வேடனிடமிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தது. காட்டை ஒரு கணம் பார்த்தது. காடு தீப்பிடித்து எரிகிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை மானுக்கு. ஓடிய களைப்பில் மரத்தடியில் அமர்ந்து விட்டது அந்த மான். அப்போது காட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்க்கிறது. புலியின் சத்தத்தை கேட்ட மான் பயத்தில் நடுநடுங்கியது. இந்த பக்கம் போகலாம் என புலியிடமிருந்து தப்பி ஓடிவிட பார்க்கிறது. அப்போது எந்த மிருகத்திற்கும் பிடிக்காத வானத்தில் இருந்த ஒரு பேர் இடி கேட்கிறது. அந்த வினாடியில் அந்த மானின் கால்களெல்லாம் நடுங்கி யோசிக்கிறது. அதனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அது பிரசவ வலியில் இருந்தது. இவ்வளவு சூழல். அப்பொழுது அது தன் ஆன்மாவிடம் பேசுகிறது. நான் என்ன செய்ய? ஆன்மா அதனிடத்தில் கேட்கிறது, ஏ மானே, திரும்பி வேடனிடம் போய் மாட்டி சாகப் போகிறாயா? எரிகின்ற காட்டில் போய் சாகப் போகிறாயா? இல்லை புலிக்கு இரையாகி சாகப் போகிறாயா? அல்லது இடிக்கு சிதறப் போகிறாயா? என்ன செய்ய போகிறாய்? எதுவும் செய்யாதே. இப்போது இந்த வினாடி இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது. அந்த கடமை உன் குட்டியை ஈனுவது. அந்த ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனுவதில் மட்டும் கவனத்தை செலுத்துகிறது. குட்டியை ஈனக்கூடிய அந்த சூழ்நிலை அந்த வேடன் பார்க்கிறான். குட்டி இதோ பிறந்துவிடப் போகிறது என்ற நிலையில் வேடன் அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறான். அங்கே அந்த புலி நிற்கிறது. எங்கே இந்த பிரசவ வாடைக்கு அந்த புலி வந்துவிடக் கூடாதே என்று அவன் மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியின் பக்கம் திருப்புகிறான் வேடன். தன் மீது அம்பு பாய்ந்த போது வேடனை துரத்துகிறது புலி.
புலியிடமிருந்து தப்பி ஓடிய வேடன் ஓட முடியாமல் கடைசியில் எரிந்து கொண்டிருந்த காட்டு தீயில் விழுந்து விட்டான். இப்போது மானுக்கு இருந்த இரண்டு பேராபத்துகள் விலகிவிட்டது. இடி இடித்து கொண்டிருந்ததல்லவா? அந்த வினாடியில் பெரும் மழை பெய்யத் தொடங்கியது. காட்டில் எரிந்து கொண்டிருந்த தீ அணைகிறது. மான் குட்டியை ஈன்று விட்டது. இது கதை. கதை சொல்லும் நீதி என்ன தெரியுமா? நாம் நம் கடமையை முழுமையாக செய்தால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பேராபத்துக்களை இயற்கை பார்த்து கொள்ளும் என்பதுதான் நீதி. உங்கள் அனைவருக்கும் இந்த கதை பிடித்திருக்கும் என நினைக்கிறோம். மேலும் இது போன்ற அழகான சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். நன்றி.